Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் நிறைய முக்கியமான கிரகங்களானது இருக்கும். அந்த கிரகங்கள் ஒரே ராசியில் ஒரே இடத்துல பயணம் செய்யாது. அப்பப்போ தன்னுடைய பயணத்தை ராசியில் மாற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மாறும்போது அது அனைத்து ராசிக்காரங்க வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் ஒரு சில நேரங்களை நன்மையாக இருக்கும், ஒரு சில நேரங்கள் தீமையாக இருக்கும். அந்த தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே நாம் பலவிதமான ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் 2025 பிறந்து இப்போ ஜனவரி 28ஆம் தேதி ஒரு முக்கியமான கிரக பயிற்சியானது நடக்க போகுது. அந்த கிரக பயிற்சியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிற பலனை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கான வீடியோ இந்த வீடியோ. ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனும் அடைய முடியும். அதனால் தனுசு ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பயிற்சி தாங்க நடக்க போகுது. 2025 பிறந்து ஃபஸ்ட்டு ஒரு சில பயிற்சிகளுக்கு அப்புறம் இந்த ஒரு பயிற்சி நடக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஃபஸ்ட்டு சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி இதெல்லாம் நடந்தது. செவ்வாய் பயிற்சி கூட நடந்தது. இந்த பயிற்சி தொடர்ந்து சுக்கிர பயிற்சியானது நடக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். 2025 நடக்கக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப வலுவான ஒரு பயிற்சி என்று சொல்லப்படுது. இந்த சுக்கிர பயிற்சியினால் உங்களுக்கு சுக்கிரன் அள்ளி கொடுக்குற மாதிரி யோக பலன் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாராங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அப்படி யோக பலன் கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன மாதிரியான யோக பலன் கிடைக்கும், அதை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக ஜனவரி 28ஆம் தேதி தான் வந்து சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. அன்று சுக்கிரன் பயிற்சி தொடங்கி மே மாத இறுதி வரைக்கும் சுமார் 120 நாட்களுக்கு சுக்கிரன் வந்து மீனத்திலேயே வந்து இருந்து உச்சமாக இருக்க போறாரு. பொதுவாக சுக்கிரன் உச்சமடைவது அனைத்து ராசிக்காரங்களுக்குமே ஏதாவது ஒரு வகையில பயன் கிடைக்கும். அதன்படி தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பயன் சுக்கிர பயிற்சியில கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பணவரவு, காதல், சொகுசான வாழ்க்கை இதுக்கெல்லாம் நிறைவான அமைப்புக்கு சுக்கிரன் தான் அதிபதியாக விளங்குறாரு. பொதுவாக சுக்கிரன் ஒரு ஆண்டுக்கு 45 நாட்களுக்கு உச்சமடைவார். அதுவும் 25 நாட்களும் 20 நாட்களும் என்று பிரித்து தான் வந்து உச்சமாவார். இந்த முறை தான் 120 நாட்கள் உச்சமாகிறாரு. ஜனவரி 28ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசியில உச்சமடைந்து சூரியனோடு பரிவர்த்தனை செய்கிறாரு. மே மாதம் இறுதி வரைக்கும் சுக்கிரன் உச்சத்துல தான் இருப்பார். ஜூன் மாதம் தொடக்கத்துல தான் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சமாகிறது வந்து நீங்க போகுது. ஸோ இந்த சுக்கிரன் உச்சமாகிறதே ஒரு பயங்கரம் என்று சொல்லப்படுது. சுக்கிரன் என்றாலே ஒரு பாசிட்டிவான கிரகம் என்று தான் மேக்சிமம் சொல்லப்படுது. உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம், மாளவிய யோகம், புதனோடு இணையும் போது மதனகோபால் யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு யோகத்தை வந்து சுக்கிரன் கொடுப்பாரு. அதுவும் ராகுவோடு எந்த கிரகமும் இணையும் போது அது அதிர்ஷ்டத்தை பெரிய அளவு கொடுக்காது. ஆனால் உச்சமடைந்த சுக்கிரன் ராகுவோடு வந்து சேரும்போது ஒரு யோகமானது கிரியேட் ஆகும். அதனாலேயே இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான பயிற்சியாக சொல்லப்படுது. இப்பேற்பட்ட இந்த சுக்கிர பயிற்சியில தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பலன் எந்த பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் நான்காவது இடத்துக்கு வரப்போறாரு. ஆக்சுவலி நான்காவது இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால மால்விய யோகம் என்று ஒரு யோகமானது உங்க ராசிக்கு உருவாகுது. சுக்கிரனால இந்த யோகம் உருவாகிறதுனால உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரனால பயங்கரமான பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்க போறாரு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இனி நல்ல பெயர் புகழோடு ஜொலிக்க போறீங்க. எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து ஏற்பட போகுது. அந்த அந்தஸ்துனால எல்லாவற்றையும் நீங்க ஈஸியா வந்து சாதிக்க போறீங்க. அப்புறம் உங்களுக்கு ஆரோக்கியம் கூட பயங்கரமாக மேம்பட போகுது. ஆரோக்கியத்துல இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி இனி உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் தடங்கள் எல்லாமே வந்து சுக்கிரனே தகர்த்தெறிவார். இது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இந்த டைம் இருக்க போகுது. குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியான சூழ்நிலையை சுக்கிரன் உருவாக்குவார். குடும்பத்தோடு நீங்கள் டைம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். உங்கள் ராசிநாதனான குருவோடு செய்யக்கூடிய பரிவர்த்தனையெல்லாம் நல்ல பலன்களை தரும். அதனால் அந்த நல்ல பலன்களை பெறுவதற்கு நல்லா என்ஜாய்மெண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. அது பண்ணாமல் இருக்காதீங்க. இழப்பை விட வரவு தான் இந்த சுக்கிரனால் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. உங்கள் திட்டங்கள் எல்லாமே இனி பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணபடி எல்லாமே வந்து நிறைவேறும். வாய்ப்புகள் நல்லபடியாக உங்களுக்கு அமையும். பயணங்கள் கூட உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். வீடு வாகனங்களில் மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடு வாகனங்களில் சேஞ்ச் ஏற்படும் போது அந்த சேஞ்சுக்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு சுபமான யோகத்தை தான் தரப்போகுது. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியில் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்பேற்பட்ட இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு சுக்கிர தோஷம் ஏற்பட்டிருந்தா அது நீங்குவதற்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்தால் நல்லது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி சுக்கிர தோஷம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோவில் சுக்கிர தோஷம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த தோஷம் நீங்கள் எளிய செய்ய வேண்டிய பரிகாரங்களும் என்னென்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரங்களை தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரங்கள் பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரங்கள் என்னங்கிறத எப்படி பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனால் தோஷம் ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில் பல சுகங்களை அனுபவிக்கிறதுல தடைகள் ஏற்படும். திருமணம் நடைபெறுவதில் தாமதமாகும். இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஸோ ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் இருக்கக்கூடிய நீங்கள் எளிய சுக்கிரன் பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. அவை என்னென்ன பரிகாரங்களுங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சுக சௌபாக்கியங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் எனில் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கிறது அவசியம். குறிப்பாக ஒருவருடைய திருமண வாழ்க்கை இனிமையானதாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சம் அடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு 8வது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குடைய இடமாக இல்லாமல் இருந்து அது 7வது வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்கணத்திற்கு 3வது வீட்டில் மறைந்திருந்தாலோ, 12வது இடத்துல மறைந்திருந்தாலோ அதெல்லாம் சுக்கிர தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த தோஷமானது திருமண தடை மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கும். அதாவது ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலும் இந்த தோஷத்திற்கு காரணமாக மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையற்ற பிரச்சனைகள் இந்த தோஷத்தினால வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடுக்கையில் சுக்கிர தோஷம் மெயினாக கெடுதல்கள் வந்து திருமண உறவில் ஏற்படும். விரிசல் ஏற்பட சில நேரங்களில் காரணமாக அமையும். இப்பேற்பட்ட சுக்கிர தோஷம் நீங்கள் பரிகாரமாக நீங்கள் தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டியது இதுதான். தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறதன் மூலிமா சுக்கிர தோஷத்தின் கெடுதல்கள் வந்து குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெந்நீரை வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அந்த நாளே மொச்சப்பயிறு சுண்டலை நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்கணும். இல்லை இதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜையில் மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோத்திரம், கனகரச சோஸ்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்யணும். கூட பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்யணும். இதை செய்து வழிபாடு செய்தாலே சுக்கரனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களிலிருந்து தப்பிக்க முடியும். ஸோ சுக்கரனால் கெடுபலன்களிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த சில பரிகாரங்களை நீங்கள் செய்தாவே போதும். இதுவே உங்களுக்கு நன்மையில் போய் முடியும். ஸோ சுக்கிர பரிகாரம் இதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரங்களையும் மறக்காமல் செய்திடுங்க.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.